Good evening friends. மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Sthree Sakthi draw draw number பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி நாலுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இப்போ மூணாம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி ரெண்டாம் தேதிக்கான என்னோட கெஸ்ஸிங் என்ன கொடுத்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இப்போ ரெண்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா என்ன நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சைபர் முப்பத்தி அஞ்சு வந்துருந்துச்சு நேற்று ரிசல்ட்டு. அந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன். அஞ்சு ஆறு வரணும், இல்லாட்டி ஒன்று ஒன்பது, எட்டு அல்லது நாலு, ஒன்பது ஆறு இல்லை ஒன்று ஜீரோ வரணும் அப்படின்னு கொடுத்துருந்தேன். அதே மாதிரி எட்டு பாஸ் ஆகிருக்கு, டபுள் ஒன் பாஸ் ஆகிருக்கு. இப்போ வீடியோவிலே பார்த்தோம் அப்படின்னா சொல்லியிருப்பேன், டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா டபுள் ஒன் இருக்குது, டபுள் சிக்ஸ் இருக்குது, டபுள் நைன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி டபுள்ஸ் பாஸ் ஆகிருக்கு, டபுள் ஒன் பாஸ் ஆகிருக்கு, எயிட் டபுள் ஒன் அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. நான் என்ன நம்பர்ஸ் கொடுத்தேன் அப்படின்னா டபுள் ஒன் வந்துச்சு, அதாவது ஒன்று வந்துச்சு அப்படின்னா ஒன் ஒன் ஃபைவ் அப்படின்னு கொடுத்தேன். இங்கே சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒன் ஒன் ஃபைவ் அப்படின்னு கீழே இருக்க நம்பர்ஸ் எடுத்திருந்தேன், ஒன் ஒன் நைன் அல்லது ஒன் ஒன் ஃபைவ். ஆனால் அவங்க ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா எயிட் டபுள் ஒன் அப்படின்னா டேரெக்டாகவே வந்திருக்கு, எயிட் டபுள் ஒன் அப்படின்னு. இப்போ நான் ஒன் ஒன் ஃபைவ் அப்படின்னு கொடுத்தேன், ஆனால் டேரெக்டாக ஒன் ஒன் எயிட், அதாவது எட்நூற்றி பதினொன்று அப்படிங்கிறது ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இப்போ இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்த்தோம் அப்படின்னா சேம் அதே சார்ட்டு தான். இப்போ நேற்று ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா இங்கே one five zero three five three நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பத்தி மூணை பேஸ் பண்ணி சைபர் முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ரிசல்ட்டு பாஸ் ஆச்சு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா அது கீழே இருக்கக்கூடிய பாக்ஸ் அப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா எட்நூற்றி பதினொன்று அப்படிங்கிற ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நாள் பாஸ் ஆகிருக்கு, அடுத்த நாள் பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கு வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய பாக்ஸை பேஸ் பண்ணி வரலாம், இல்லை வந்த ரெண்டு பாக்ஸை பேஸ் பண்ணியே வரதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ ஆறு நம்பர்ஸ் வந்து நான் கொடுக்கறதுக்கான ரீசனே என்ன அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம், அல்லது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பேஸ் பண்ணி வரலாம், இல்லை வந்த நம்பரை பேஸ் பண்ணி வரலாம். அதனால தான் ஆறு நம்பர்ஸ் கொடுக்கறதுக்கான ரீசனு. இல்லை அப்படின்னா அந்த பாக்ஸை பேஸ் பண்ணி மட்டும் கொடுத்துருக்கலாம்.
சார்ட் நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நாளைக்கு இந்த சார்ட்டில் இருந்து தான் வின்னிங் நம்பர்ஸ் இருக்குது. ஒரு சில நாள் பார்த்தோம் அப்படின்னா டபுள் ஒன் எயிட் அல்லது eight double one, double one five or double one nine அது மாதிரி வர சான்ஸ் இருக்குது. அதனால் அதை பேஸ் பண்ணி தான் நான் டபுள் ஒன் ஃபைவ் அப்படின்னு கொடுத்தேன். ஆனால் டேரெக்டாகவே கொடுத்துட்டாங்க எட்நூற்றி பதினொன்று அப்படின்னு. சரி, இன்னைக்கு ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பார்ப்போம். ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி பதினொன்று எட்நூற்றி பதினொன்று. இப்போ எட்டு வந்துச்சு அப்படின்னா அதோட பவர் மூணு வரணும். அதோட பவர் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா எட்டோட பவர் மூணு, இல்லை அப்படின்னா நாலு. மூணு அல்லது நாலில் எனி ஒன் நம்பர் வரணும். இல்லை அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு வரலை அப்படின்னா நாலோட பவர் ஏழு அல்லது ரெண்டு. மூணு நாலு எனி ஒன் நம்பர், இல்லை ஏழு ரெண்டு எனி ஒன் நம்பர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்துருக்கு, டபுள் ஒன் பாஸ் ஆயிருக்கு. இப்போ ஒன்னோட பவர் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ், ஒன்னோட பவர் சிக்ஸ். சிக்ஸ் வரல அப்படின்னா அதுக்கு பதிலாக நைன் வர சான்ஸ் இருக்கும். இப்போ சிக்ஸுக்கு பதிலாக ஜீரோ, ஒன்பதுக்கு பதிலாக அஞ்சு. ஒன்று வந்தால் சிக்ஸ் பவர்ஸாக வந்துச்சு அப்படின்னா சிக்ஸு, இல்லாட்டி ஜீரோ. சிக்ஸு இல்லாட்டி நயன், நயன் இல்லாட்டி அதோட பவர் ஃபைவ். எகைன் பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒன்றுக்கும் அதே நம்பர் தான், சிக்ஸ் நைன் ஜீரோ ஃபைவ். இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் கண்டிப்பாக பாஸ் ஆகும். அதனால் இதில் எனி ஒன் நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுங்க. இப்போ எட்டு வந்திருக்கு, எகைன் எட்டு வருமா வராதாங்கிறது அப்புறம். இப்போ த்ரீ அல்லது ஃபோர் வரணும், செவன் அல்லது டூ வரணும். இப்போ ஃபஸ்ட் நம்பரை பேஸ் பண்ணி மட்டும் பாருங்கள், three four or seven two. இப்போ த்ரீ வந்துச்சு அப்படின்னா இந்த சார்ட்டில் த்ரீ அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா ஆல்ரெடி வந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வந்திருக்கு. ஏன்னா ரிசல்ட்டை பேஸ் பண்ணியே தான் கண்டிப்பாக ரெகுலராக வந்துட்டுருக்கு. அதனால் இந்த மந்த்தும் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா வந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வரலாம். இப்போ த்ரீ அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இதுக்கு மேலே இருக்கக்கூடிய box three nine three zero, அவ்வளோதான். த்ரீ அப்படின்னா இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வரலாம். இல்லை அப்படின்னா வந்த பாக்ஸை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா த்ரீ ஜீரோ ஃபைவ் சைபர் முப்பத்தி அஞ்சு பாஸ் ஆச்சு. இப்போ ஏ போர்டு த்ரீயாக இருந்துச்சுன்னா த்ரீ ஃபைவ் ஜீரோ அல்லது த்ரீ ஜீரோ ஃபைவ் அதை அதே பாக்ஸை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா முந்நூற்றி அஞ்சு அல்லது முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். த்ரீயை பேஸ் பண்ணி வந்தால் இந்த மாதிரி நம்பர்ஸ் வரணும், முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி அஞ்சு.
முந்நூற்றி தொண்ணூறு, முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு அல்லது முந்நூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் த்ரீயை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா வரணும். இல்லை ஃபோர் வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபோரை பேஸ் பண்ணி பாருங்கள். ஃபோர் அப்படிங்கிறது மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸில் இல்லை, இந்த லைன் நம்பர்ஸில் ஃபோர் அப்படிங்கிறது இல்லை. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் அப்படிங்கிறது இருக்குது, டபுள் ஃபோர் இருக்குது, டபுள் ஃபோர் இருக்குது, ஃபைவ் இருக்குது. இப்போ ஃபோர் வந்துச்சு அப்படின்னா டபுள் ஃபோர் எயிட்டு. இப்போ டபுள் ஃபோர் எயிட் வர சான்ஸ் இருக்குது. ஏன்னா டேரெக்டாக வந்ததுனால எயிட் டபுள் ஒன் வந்ததுனால நம்ம கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பார்க்கலாம், டேரெக்டாகவும் பார்க்கலாம். ஃபோர் வந்துச்சு அப்படின்னா டபுள் ஃபோர் எயிட்டு அல்ல ஃபோர் ஃபைவ் த்ரீ அல்லது ஃபோர் ஃபைவ் ஃபோர் அப்படின்னு வரதுக்கான சான்சஸ் இருக்குது ஃபோர் வந்துச்சுன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா செவன் இருக்குது, த்ரீ ஃபோர் செவன் டூ. இந்த நாலு நம்பரை பேஸ் பண்ணி மட்டும் பாருங்கள், எனி ஒன் நம்பர் கண்டிப்பாக இருக்கும். இப்போ செவன் வரும் அப்படின்னா செவன் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்குது, செவன் டபுள் ஜீரோ இருக்குது, seven double zero or seven zero three அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. செவனை பேஸ் பண்ணி seven double zero or seven zero three. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா seven nine zero, seven nine seven, double seven nine அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது செவனை பேஸ் பண்ணி. இங்கே செவன் ஃபோர் ஜீரோ அல்லது seven zero four, seven zero six அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. அடுத்து டூ இருக்குது. டூ இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட் ரோவில் டூ அப்படிங்கிறது இல்லை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு டூ தான் இருக்குது, ஒரே ஒரு டூ தான் இருக்குது. இப்போ ரெண்டு ஒன்று வந்துருக்கு. சப்போஸ் டூ வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சு அப்படின்னா டூ ஃபோர் செவன் அல்லது செவன் ஃபோர் டூ. இந்த கீ இந்த டூ வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி எடுக்கலாம். டூ ஃபோர் ஜீரோ அல்லது two zero four, two zero six, இதுலேயும் செவன் ஃபோர் ஜீரோ அல்லது செவன் ஜீரோ சிக்ஸ். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபோர் செவன் டூ அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மூணு நம்பர்ஸ் இருக்குது, செவன் ஃபோர் டூ. அதனால் டூ வரும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி மட்டும் பார்க்கலாம், அவ்வளோதான். கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன மூணு நாலு ஏழு ரெண்டு அப்படிங்கிற இந்த நாலு நம்பரை பேஸ் பண்ணி கண்டிப்பாக இந்த சார்ட்டில் நம்பர்ஸ் வரும். அதனால் கரெக்டாக பாருங்கள். நான் ஒரே ஒரு நம்பர்ஸ் கொடுக்குறேன், ஃபோர் கண்டிப்பாக. அதாவது நேற்று ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, நேற்றைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. இப்போ எட்டு அப்படிங்கிறது ஏ போர்டு பாஸ் ஆகிருக்கு. எட்டுங்கிறது ஏ போர்டு பாஸ் ஆகிருக்கு. இன்னைக்கு ட்ரிபிள் ஃபோர் இருக்குது. இன்னைக்கு ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் ஃபோர் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் நம்பர் ஃபோர் வந்திருக்கு. அதனால் ஏ போர்டு ஃபோர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏ போர்டு வந்து ஃபோர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ ஏ போர்டு ஃபோர் வந்துச்சு அப்படின்னா இதை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா double four eight, double four five அல்லது ஃபோர் ஃபைவ் த்ரீ அப்படிங்கிற இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும். ஏ போர்டு ஃபோராக இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு நம்பர் எட்நூற்றி நாற்பத்தி நாலு ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும். ட்ரா நம்பர் வேறு ட்ரிபிள்ஸ் வந்திருக்கு, ட்ரிபிள் ஃபோர். அதனால் டபுள் ஃபோர் வரலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். டபுள் ஃபோர் எயிட் பாக்ஸு இல்லை டபுள் ஃபோரோட ஃபைவ் இல்லை டபுள் ஃபோரோட த்ரீ, இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். ஃபோர் வரும் அப்படின்னா. Okay friends, double four box அப்படிங்கிற சிங்கிள் நம்பர் கொடுத்துருக்கேன். ஏ போர்டு ஃபோர் வர சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி பாருங்கள். என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணிங்கன்னா அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி அதோட சர்க்கிளில் இருக்க நம்பர்ஸ் பாருங்கள். கண்டிப்பாக வின் பண்ணலாம். Okay friends, all the best. Thank you.